Israel prime minister Benjamin Netanyahu நேற்று வந்து வெள்ளை மாளிகைக்கு போயிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆன பின்பு இரண்டாவது முறையாக பெஞ்சமின் நெத்தான்யாஹூ ஒயிட் ஹவுஸ் போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். இந்த முறை எதுக்கு போனார் அப்படின்னா, ட்ரேட் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக, அந்த குறிப்பிடும்படியாக இந்த டேரிஃப் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வரி விதித்தது, இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கு சென்றதாக சொல்கிறார்கள். நேற்று அவருடைய பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு பத்திரிகையாளர்களை சந்திப்பதாக இருந்தது. ஆனால் அவர்கள் சந்திக்கவில்லை. இன்னும் 3 நாட்கள் தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தான்யாஹூ அங்கு இருப்பார். இவர் எதற்காக இப்பொழுது போனார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது கடந்த 20 நாட்களாக அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக ஹூத்திஸ் மேலே வந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இடைவிடாத தாக்குதல் 20 டேஸாக. இது சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அந்த சிக்னல்ங்கிற ஒரு ஆப்பில் அந்த கருத்துக்களை பரிமாறி அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக மாறிச்சு. அந்த ஹவுத்தீஸ் இவ்வளவு தாக்குதலுக்கு ஆன பின்பும் நேற்று கூட வந்து ஒரு ட்ரோனை வந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களை நோக்கி மிசைல்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹனி பேஜர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஹனி பேஜர்ஸ்னால் அது வந்து ஒரு சின்ன விலங்கு. அந்த ஹனி பேஜர் வந்து எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி, சிங்கம், புலி, யானை எது வந்து இதை ஃபைட் பண்ணாலும் இது பின்வாங்கவே வாங்காது. அதனுடைய உருவமே வந்து சின்ன ஒரு பூனை மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய பூனை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பயப்படாது. அது மாதிரி தான் இந்த ஹவுதீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில பத்திரிகைகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஹவுதீஸினுடைய பொசிஷன் இப்பொழுது வீக்காக இருக்குது. நிறைய லீடர்ஸ் வந்து இறந்து போய்விட்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே வந்து ஒரு வலைதளத்தில் வீடியோவே போட்டிருக்கார். ஹவுதீஸ் மேலே எப்படி மிசைல் அட்டாக் பண்ணிச்சு, எப்படி அதனுடைய முக்கியமான எக்ஸ்பர்ட்ஸு, மிசைல் மேன் இவங்கெல்லாம் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ட்ரூத் சோஷியல் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கார். இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, USS Truman Harry அப்படிங்கிறது ஒரு கப்பல். இது வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் அப்படின்னு சொல்லலாம், அல்லது விமானம் தாங்கி கப்பல். இது ஏற்கனவே செங்கடல் பகுதியில் இருக்குது. இதற்கு இடையில் இந்த ட்ரூமேன் ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ஆதரவாக USS கால் வின்சன் அப்படிங்கிற இன்னொரு ஏர்கிராஃப்ட் கேரியரும் மலாக்கா ட்ரைட் கடந்து இப்போ இந்திய பெருங்கடலில் வந்துட்டுருக்கு. இதுவும் இங்கே வந்து ஜாயின் பண்ணும். இதற்கிடையில் இன்னொரு டெவலப்மெண்ட் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்திய பெருங்கடலில் விமான தளம் அமெரிக்கா வச்சிருக்கு. அதுக்கு பேர் டயகோ கார்சியா. அதில் B-2 stealth bombers ஒரு 4 விமானங்கள் அங்கே வந்து இறங்கியிருக்கு. இந்த ஸ்டெல்த் பாம்பர்ஸ் வந்து அணு ஆயுதங்களை தாங்கி அதிவேகத்துடன் செல்கின்ற நவீன போர் ரக விமானம். இதை யாருமே கண்டுபிடிக்க முடியாது, ரேடார்லேயும் சிக்காது. அப்படிப்பட்ட அந்த B-2 stealth பாம்பர்ஸையும் இந்த டயகோ கார்சியா அப்படிங்கிற ஏர்பேஸில் வச்சுருக்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஹவுத்தீஸ்னுடைய தளங்களை குறி வச்சு அடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது கருதப்படுகிறது. இந்த ஹவுத்தீஸுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்தலை அப்படின்னு சொன்னால், அல்லது அணு ஆயுத பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல அப்படின்னா ஈரானுக்கு பதிலடி கொடுப்போம்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார், எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனால தான் இந்த B-2 stealth bombers, additional aircraft carriers, USS Carl Vinson இதெல்லாமே மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் தான் பெஞ்சமின் நேத்தானியாகு விசிட் பண்ணியிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரேட் டெபிசிட்டை சரி பண்ணுறதுக்காக தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் காசா பகுதியில் அடுத்து என்ன செய்ய போகிறோம், ஏற்கனவே கடத்தி வைக்கப்பட்ட பிணைய கைதிகளை சீக்கிரமாக விடுவிப்பதற்கும் இந்த காசா பகுதியை நிர்வகிப்பதற்கும் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தையும் அவங்க நடத்தியிருக்காங்க. அதில் வந்து பெஞ்சமின் நேத்தானியாகு என்ன சொல்கிறாருன்னா, காசா பகுதியை நாங்கள் இரண்டாக பிரித்து அதில் ஒரு செக்யூரிட்டி காரிடர் ஒன்று போடுவோம். ஏன்னா மீண்டும் அக்டோபர் 7 தாக்குதல் போல் நடக்கக்கூடாது, ஹமாஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஒழிச்சிருவோம், அவங்கள வந்து டீமிலிட்டரைஸ் பண்ணிடுவோம், அவருடைய ஆயுதங்களையெல்லாம் திரும்ப ஒப்படைக்க வைத்து அவர்களுக்கும் இந்த காசா பகுதிக்கும் சம்பந்தமே இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் விருப்பம் அப்படிங்கிறத பெஞ்சமின் நெத்தானியா அவர்கள் சொல்லியிருக்கார். இவ்வளவு டென்ஷன் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதற்கிடையில் வந்து சிரியா மீது விமான தாக்குதலை வந்து இஸ்ரேல் நடத்தியிருக்கு. அதுவும் குறிப்பிடும்படியாக துருக்கி எங்கெல்லாம் வந்து அவங்களுடைய விமான தளத்தை நிறுவுவார்களோ அங்கெல்லாம் தாக்கியிருக்காங்க. ஏன்னா துருக்கியினுடைய ஏர்பேசஸ் எதுவுமே சிரியாவில் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்குது. துருக்கி ஒரு நேட்டோ கண்ட்ரியாக இருந்தாலும் அமெரிக்காவினுடைய நட்பு நாடாக இருந்தாலும் இந்த ஹமாஸ் வெர்சஸ் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் வந்த பின்னாடி துருக்கி வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக பேசியது இஸ்ரேலுக்கு பிடிக்கவில்லை. ஒருவேளை வந்து சிரியாவில் வந்து இந்த ஏர்பேசஸ் எல்லாம் வச்சா நாளைக்கு இஸ்ரேலுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெஞ்சமின் நெத்தானியோ அவர்களுக்கு. அதே மாதிரி இப்போ லெபனான்லேயும் தாக்குதல், ஏற்கனவே ஹெஸ்புல்லா ரொம்ப வீக் ஆகிட்டாங்க, மறுபடியும் வந்து தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார் தான், இருந்தாலும் சவுத் லெபனானை விட்டுட்டு ஹெஸ்புல்லா வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெத்தானியோ சொல்லிகிட்ருக்காரு. இப்போது ஈரானும் வந்து ஹவுத்தீஸ்க்கு ஆயுதங்களை கொடுத்ததை இப்பொழுது நிறுத்தி விட்டது தற்காலிகமாக. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் நேரடியான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம் ஈரான்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அது இந்த சனிக்கிழமை தான் அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்தோம் அப்படின்னு இருக்காரு. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவு என்ன அப்படிங்கிறது தெரியல. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் Israel prime minister Benjamin Netanyahu அவங்களும் ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. எந்த காரணத்தை கொண்டும் ஈரான் அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்படி அணு ஆயுதங்கள் தயாரிக்க முற்பட்டால் அதை முறியடிப்போம், தாக்குவோம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் உறுதியாக சொல்கிறார். ஆனால் அதே சமயத்தில் இன்னொன்னே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, இதை வந்து டிப்ளமேட்டிக் வேல வந்து சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்ட்டு. இதைத்தான் வந்து பீட் ஹெக்ஸத் அப்படிங்கிற பென்டகன் சீஃப் அவரும் சொல்லியிருக்காரு. மார்க் ரூபியோ, மைக் வால்ஸ் இவங்களும் இதே கருத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேச்சுவார்த்தை, அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு வரல அப்படின்னு சொன்னால் நாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா டைரெக்டாகவே வார்ன் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களும் இந்த பேச்சுவார்த்தைக்கு வருவோம், அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே நடக்கின்ற பேச்சுவார்த்தைக்கு மீடியேட்டராக, ஒரு மத்தியஸ்தராக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யனுடைய அதிபர் புட்டின் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டெல்லாம் பயங்கரமாக கிராஷ் ஆயிடுச்சு. நேற்றெல்லாம் ஸ்டாக்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. பல லட்சம் கோடி ரூபாய் நஷ்டம் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் அமெரிக்காவிலே வந்து அப்படியே கிராஷ் ஆயிடுச்சு. இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாகிட்டு வருது. ஒரு ரெசெஷன் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அமெரிக்காவிலே இருக்குது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு தற்காலிகமான ஒரு பிரச்சனை தான், நிரந்தரமான ஒரு தீர்வு விரைவில் வரும். இந்த டேரிஃப் வந்து முதல்ல கொஞ்சம் பெட்டர் பில், கசப்பான மாத்திரையாக இருந்தாலும் இது வந்து பொருளாதார நோயை குணப்படுத்தும். அதனால தான் நான் வந்து ட்ரேட் வார், இந்த பொருளாதார போர், இதை வந்து நான் மேற்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறது என்னென்னா, ட்ரேட் டெபிசிட் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரேட் டெபிசிட்னா என்ன? எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ உதாரணமாக அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தகம் நடைபெறுகிறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ். இதில் அமெரிக்காவுடைய ட்ரேட் டெபிசிட் மட்டும் $100 பில்லியன். $100 பில்லியன் கிட்டத்தட்ட 90,000 கோடி ரூபாய் டெபிசிட். ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் கார் மற்றும் ஒரு சில மோட்டார் சைக்கிளுக்கு வந்து 100-லிருந்து 200% வந்து நீங்கள் வரி போடுறீங்க. ஆனால் நாங்கள் வந்து குறைவாக தான் வரி போடுறோம். நீங்கள் எவ்வளவு வரி போட போகிறீங்களோ அதே வரியை நான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே வந்து 52% இருந்திருக்கு டேரிஃப். அதை வந்து மீண்டும் 26% வந்து இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்கிறது வரி. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, நீங்கள் குறைச்சிங்கன்னா நானும் குறைப்பேன், நீங்கள் அதிகப்படுத்தினால் நாங்களும் அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போது சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் இப்போது இந்த பொருளாதார போர் வந்து கடுமையாக நடந்துகிட்ருக்கு. திடீர்னு வந்து சைனா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் வந்து 50% வரி உங்களுக்கு வந்து டேரிஃப் போடுறேன்னு சொல்லி முந்தா நாள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டேரிஃப் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ உதாரணமாக சொல்கிறேன். இப்போது நம்ம திருப்பூர்லேருந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு துணியை வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். அமெரிக்கா வந்து ஒரு 25% டேரிஃப், அதாவது வரி போடுறாங்க. ஆனால் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வர்ற, அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருளுக்கு 40%. அப்போது 15% டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த 15% டிஃப்ரென்ஸை சரி செய்வதற்காக தான் நான் வந்து இந்த பொருளாதார போரை தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறது it is one way, it is correct. இது வந்து டெம்பரரியாக நிச்சயமாக உலக பொருளாதாரத்தை அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது. அப்படியே டோட்டலி வந்து ஒரு டிஸ்ரப்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு டெம்பரரி டிஸ்ரப்ஷன்ஸ். குளோபலைசேஷன் அப்படின்னு இருந்தது, உலகமயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலிருந்து இப்பொழுது ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய நாட்டினுடைய நலனில் மட்டும் அக்கறை செலுத்துவது அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் அமைதி ஒப்பந்தம் ஏற்படலை.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையில் இந்த நடந்த பேச்சுவார்த்தையில் ரஷ்யா ஒத்து வரல. Zelenskyy வந்து நான் ரெடி, தயார், I am ready, but வந்து ரஷ்யா வந்து புட்டின் ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதற்கிடையில் இந்த மினரல் டீல் இந்த வாரம் நடைபெறப் போகிறது. செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னு சொல்கிறாரு Zelenskyy. நாங்கள் மினரல் டீல் வந்துட்டோம்னா அமெரிக்காவினுடைய பிரசன்ஸ் வந்து உக்ரைனில் வந்துடும், இதுவே வந்து ஒரு செக்யூரிட்டி கேரண்டி மாதிரி தான், நாங்கள் அங்கே இருக்கிறப்ப நிச்சயமாக வந்து உங்களை ரஷ்யா தாக்க முடியாது அப்படின்னு அமெரிக்க தரப்பு சொல்கின்றது. சமீபத்தில் மியான்மார்லேயும் தாய்லாண்ட்லேயும் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இதில் அதிகமான பாதிப்பு மியான்மர் அல்லது பர்மாவில் உள்ள மேண்டலே அப்படிங்கிற நகரம். நான் அந்த ரெண்டு கோவிலுக்கு விசிட் பண்ணியிருந்தேன். அந்த இரண்டு கோவில்களுக்குமே வந்து பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. மேண்டலேயில் வந்து அதிக இழப்பு, கிட்டத்தட்ட ஒரு 70 ஆட்டம் பாம் போட்டால் எவ்வளோ எஃபெக்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு பூமி அதிர்ச்சி கொடுத்து பல கட்டடங்கள், பல நபர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சேதம் ஏற்பட்டிருக்கிறது. உயிரிழப்புகள் பெருமளவில் ஏற்பட்டிருக்கின்றன. நமக்கு வெளியவே தெரியல. 10,000க்கு மேலே இறந்து போயிருக்கதா சொல்கிறாங்க. பட் அந்த விவரங்கள் நமக்கு தெரியவில்லை. இந்த சமயத்தில் அமெரிக்காவில் வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பிடும்படியாக மார்க் ரூபியோ சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து பணக்கார நாடு, சைனாவும் பணக்கார நாடு, அமெரிக்கா மட்டும் இந்த நிவாரணம் கொடுக்கறது இல்லை, இந்தியா போன்ற பணக்கார நாடுகளும் நிவாரண பொருட்களையும் நிவாரண நிதியும் அதிக அளவில் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அமெரிக்கா என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, நம்முடைய நாடு ஒரு பணக்கார நாடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே நம்முடைய நாடு பணக்கார நாடு தான். ஆனால் இன்னும் கடினமாக உழைக்க வேண்டும், பொருளாதாரம் மேம்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது ரியல் ரிச் கண்ட்ரி என்று சொல்ல முடியும். இப்படி உலகத்தில் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் நிலவி கொண்டிருக்கின்றன. பொருளாதார பிரச்சனைகள், போர் பிரச்சனைகள், இப்படி இதெல்லாம் விரைவில் தீர்ந்து அனைத்து மக்களும் குறிப்பிடும்படியாக ஏழை எளிய மக்கள் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதே நம்முடைய எண்ணம்.